நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் பேபிக்கு சாலிட் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட டவுட்ஸ் வரும். பிள்ளைங்க எப்படி சாப்பிடுவாங்க, எவ்வளோ சாப்பிடுவாங்க, எவ்வளோ தண்ணி குடிப்பாங்க, எல்லாத்துக்கும் ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ நீங்கள் பாப்பாவுக்கு சாலிட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல், ஒரு குட்டி டீஸ்பூன், அதுக்கப்புறம் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் டம்ளர் வாங்கிக்கோங்க. எல்லாமே வந்து இந்த மாதிரி பாத்திர ஐட்டமாக வாங்கிக்கோங்க. ச பிளாஸ்டிக் ஐட்டமாக அவாய்ட் பண்ணுங்கள், அது நல்லதில்லை. அண்ட் then நீங்கள் இப்போ ஒன்ஸ் பேபிக்கு வந்து சாப்பாடு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஃபஸ்ட்டு ரைஸ் கொடுக்கீங்க, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்னால் என்ன ஃபுட் கொடுத்தாலும் தொடர்ந்து மூணு நாளைக்கு அதே ஃபுட் கொடுக்கணும். ரைஸ்னால் தொடர்ந்து மூணு நாளைக்கு அதே ரைஸ், ஆப்பிள்னால் தொடர்ந்து மூணு நாளைக்கு ஆப்பிள் அப்படி கொடுங்க. ஒன்ஸ் பிள்ளைங்க வந்து பழகுன பிறகு நீங்கள் வந்து டெய்லி ஒரு ஃபுட் கொடுக்கலாம். அப்போ தான் பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஃபுட் ஒத்துக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியும். அண்ட் நீங்கள் எவ்வளோ ஃபுட் அண்ட் வாட்டர் கொடுக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு பியூரின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குட்டி டீஸ்பூனில் ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபோர் டீஸ்பூன் கொடுங்க, போதுமானது. ஃபஸ்ட்டு அந்த பிள்ளைங்க அந்த டேஸ்ட்டுக்கு பழகட்டும், அது அவங்களுக்கு ஒத்துக்குதான்னு தெரியட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பிள்ளைங்க டிமாண்ட் பண்ணுற அளவுக்கு, அவங்க சாப்பிட விருப்பப்படுற அளவுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். அண்ட் அந்த மாதிரி நீங்கள் சாப்பாடை கொடுங்க. அண்ட் then தண்ணி அப்படிங்கிறப்போ நீங்கள் முதல்ல ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபோர் டீஸ்பூன் தான் கொடுப்பீங்கள்ல, அப்போ வந்து ஒரு டென் எம்எல் தண்ணி கொடுங்க, போதுமானது. ஒரு சங்கு அளவுக்கு தான். ஸோ டம்ளர் கொடுங்க, போதுமானது. அதுக்கப்புறம் பிள்ளைங்க நிறையா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு சாப்பாடும் நீங்கள் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமும் இந்த மாதிரி ஹண்ட்ரட் எம்எல் டம்ளரில் ஒரு கால் டம்ளர், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் இல்லைன்னா ஒரு தேர்ட்டி எம்எல் அப்படி கொடுங்க. பிள்ளைங்களுக்கு மோஸ்ட்லி தண்ணி டம்ளர்லேயே கொடுத்து பழக்குங்க. ஒரு வேளை பிள்ளைங்க வந்து அதுக்கு விருப்பப்படலை அப்படிங்கிற பட்சத்தில், டம்ளரில் குடிக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பாட்டிலை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதிலே எல்லா மெஷர்மெண்ட்ஸுமே இருக்கும். தேர்ட்டி எம்எல், சிக்ஸ்டி எம்எல் அப்படின்னு அளவு இருக்குது. நீங்கள் ஒரு தேர்ட்டி எம்எல் தண்ணி வந்து கொடுங்க, அது போதுமானது.